ஹாய் ஏழுமலை, எங்க ஆளையே காணோம்? ரொம்ப நாளா ஆளையே காணோம், எங்க போயிட்ட? ஸ்டிக்கர் போட கேட்டதுக்கு பதிலே சொல்லு. ஸ்டிக்கர் போடியா போட்டுனே. ரொம்ப பிஸியா சாரு? அது பிஸிலாம் ஒண்ணும் இல்ல. அப்ப ஏன் வரல லைவ் பக்கம்? எதனா ப்ராப்ளமா உனக்கு? நம்பர் கேட்டால் கொடுக்க மாட்டேங்கிறியா? நம்பர் தரேன். 00, அதுக்கு முன்னாடி 1. கருப்புசாமி அக்கா, நீங்க பேய விட சூப்பரா இருக்கீங்களா? அப்படியாப்பா, ரொம்ப நன்றிப்பா. அப்ப பேய் தான் உனக்கு ரொம்ப அழகா? பரவாயில்லையே, ஏதோ அழகான பேயை பார்த்துட்ட போல இருக்குது. என்ன ஏழுமலை, ஏன் வரல லைவுக்கு? சொல்லு. எங்க ஓடிட்டியா?
பாப்பா என்ன பண்ணுது? ஹோம்ஒர்க்கு ஹோம்ஒர்க்கு தான். பிசினஸ்லாம் எப்படி போகுது? அண்ணன் என்ன பண்றார்? ஒர்க்கு. நீ மட்டும் தான் வேலை செஞ்சுட்டே இருக்கணும். நாங்களாம் வேலைக்கெல்லாம் போகக்கூடாதா? எல்லா பேரும் சாப்பிட்டீங்களா? இல்ல. லைவ் முடிச்சுட்டு தான் சாப்பிடுவோம். நீ 2 நாள் லைவ் வரலல்ல, அதான் நாங்க சாப்பிடவே இல்லை. இருக்கிற. எங்க இருக்கிற? எங்கப்பா இருக்கிற? எல்லாரும் எல்லா பேரும் வேலைக்கு தான். ம். சரி, ஏன் 2 நாளா லைவுக்கு வரல? அது பதில் கேட்டேன். பதில் சொல்லு. நான் எல்லாம் என்ன அம்பானி குரூப்பா? நீ அம்பானி குரூப்பு தான். யார் இல்லன்னு சொன்னா? லைவ்ல இருக்கிறேன்னு சொன்னேன். ம்ஹ்ம். ஓஹோ! கொஞ்சம் வேலை, கொஞ்சம் பிஸி. அப்ப பிஸிலாம் இல்லன்னு சொன்னேன் கேட்டதுக்கு. செல்ல கூட எடுத்து பார்க்க முடியல நான். ம். அவ்ளோ ஆடு சேல்ஸ் ஆயிடுச்சா? அதானே.
நாங்கெல்லாம் அம்பானி குரூப்பான்னு சொன்னேன். ம்ஹ்ம். நாமெல்லாம் இல்ல. நாங்க இல்ல. நீ அம்பானி குரூப் தான். உனக்கு என்னப்பா? கொஞ்சம் வேல. ம்ஹ்ம். இப்ப எல்லாம் முடிஞ்சிச்சா? வேற எந்த குரூப்பு? குரூப்பா? ஏன் இன்னும் சாப்பிடல? இன்னும் டைம் ஆகல. இங்க 7:30 தான். 7:30யா? ஆ 7:30 தான் ஆகுது இங்க. உன்ன தவிர உன்ன யார கமெண்ட் பண்றது? ரெண்டு பேர் கருப்பசாமி ரெண்டு பேர். நான் இல்லை அம்பானி குரூப் நான் இல்லை. சரிப்பா. சரி, நீ சாப்பிட்டியா? என்ன சமைச்ச?
எந்த துன்பம் வந்த போதும் ஓம்.
ஏழு பேர் பார்க்குறாங்க, ஆளுக்கு ஒரு லைக் போட மாட்றாங்க. எல்லாம் ஏழுமலை ஆவாங்களா? ஏழுமலை தான் வந்தோடனே லைக். நீ போட்ட லைக் கூட அப்படியே நிக்குது. சிக்னல் வரல. ஸோ எனக்கு சுத்தமா நினைக்கிறேன். நானே லைவ் ஆஃப் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு வரலாமான்னு தோணுது. பார்க்குறேன், ஒரு 20 நிமிஷம் பார்ப்பேன். கதவு சாத்து, பூச்சி வருது. என்ன நிறைய பேர் வந்து மனோஜ். லைக் வந்தாச்சு. மனோஜ் vlog hi. பாப்பாவா மார்க் மார்க் எனக்கு தெரியவே இல்லை நானு. என்னது? Hi Manoj vlog, new subscriber வாங்க, welcome. Like பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாப்பா மார்க் முடிஞ்சிருச்சா என்ன பாப்பா? மலை நமக்கு சோறு தான் முக்கியம். வணக்கம் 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 வணக்கம். சோறு தான் முக்கியம். சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க? சுத்துது. இல்ல, ஒரு கால் வந்துச்சு, அதனால சுத்துது. எல்லாரும் சாப்பிட்டீங்களா? மாரியப்பன்.
சமையல் முடிஞ்சுதா ஏழுமலை? என்னோட லைக் 5 எப்போதும் மறக்காது என் நெஞ்சு. சூப்பர், நல்லா இருக்குது லைன். ஆனா எனக்கு 5 லைக் வரவே இல்லையே. நமக்கு சோறு தான் முக்கியம். அது எல்லாருக்கும், எங்களுக்கும் அதே தான். ஐடி நேம் நல்லா இருக்குது. ஆ, ஆயிடுச்சு. 5 லைக்.
திவ்யா திவ்யா. என் பையன் பேரு சுதர்ஷன். நீங்க சொல்லுங்க. Sudarshan. Hi Sudarshan. Welcome to my channel. என்ன பண்றீங்க திவ்யா? சாப்பிட்டீங்களா? நீங்க எப்படிக்கா இருக்கீங்களா? நல்லா இருக்கம்மா. நீங்க எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? இன்னும் சாப்பிடலம்மா. லைவ் முடிச்சுட்டு தான் சாப்பிடணும். என்ன சமையல் வீட்ல? நல்லா இருக்கேன். ம். சிக்கன் ஆதம். சிக்கன் ஆதம்னா அது ஒரு டிஷ்ஷா? சிக்கன் சாதமா? சிக்கன் குழம்பு சாதம். ம், ஓகேம்மா. உங்க வீட்ல என்ன? எங்க வீட்ல சாம்பார் சாதம். வரல இன்னைக்கு.